ஓம் சாந்தி. தலைப்பு: பாரதத்தின் வீழ்ச்சி. அவ்வளவு லட்சுமி நாராயணன் ஆட்சி இருந்த காலகட்டம் போய் ராமர் சீதை ஆட்சியெல்லாம் சென்று எப்படியெல்லாம் மறுபடியும் வீழ்ச்சி இறங்கும் கலையில் வந்தது என்று பார்ப்போம். சென்ற பகுதியில் சத்யுகம் திரேதாயுகத்தில் ஆன்மீக மலர் போன்ற ஆத்மாக்கள் பிறப்பு இறப்பு சக்கரத்தில் தூய்மையாக இருந்தவர்கள் துவாபர யுகம் தொடங்கியவுடன் தூய்மையற்ற விகார வாழ்க்கை ஆரம்பமானதால் சுகம் குறைந்து துக்கம் ஆரம்பமாயிற்று. சத்யுகத்தில் தூய்மையால் கிடைக்கப்பெற்ற ஒளி கிரீடம் ஸ்ரீ கிருஷ்ணர் ராமர் கூட தலையில் காட்டப்பட்டுள்ள ஒளிவட்டம் போய்விடுகிறது. ராஜகிரீடம் மட்டுமே இருக்கும், கூடவே பக்தி ஆரம்பமாகிவிடுகிறது. மற்ற தர்மங்களும் துவாபர யுகத்தில் தான் ஸ்தாபனை ஆகிறது. துவாபர யுகத்தில் பக்தி தொடங்கி கலியுகம் முடிய பக்தி வளர்ந்து கொண்டே வருகிறது. அறுபத்தி மூன்று பிறவிகளாய் தொடர்ந்து வருகிறது. கூடவே ஐந்து விகாரங்கள் அனைத்து உயிர்களிலும் சர்வவியாபியாக இருக்கிறதை தவிர இறைவன் சர்வவியாபி கிடையாது என தெளிவாக ராஜயோகத்தில் தந்தை கூறுகின்றார். ஆத்மாக்களுக்கு ஐந்து விகாரங்கள் என்ற ராகுதசை பிடித்திருப்பதால் நாளுக்கு நாள் சொல்ல முடியாத துக்கம் பல வழிகளில் வந்து தாக்குகிறது. இன்றைய கட்டத்தில் ஐந்து விகாரங்கள் நிரம்பியிருப்பதால் ராவணன் ஆட்சி என்றுதான் சொல்கிறார்கள். ராவணன் என்று குறிப்பிடுவது ஐந்து விகாரங்களே. இதிலிருந்து இதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால், கிரகணம் விலக வேண்டும் என்றால் தானம் செய்வதைப் போல இந்த ஆன்மீக வாழ்க்கையில் கூட துக்கம் என்ற ராகுதசை நீங்கி சத்குருவான சிவனின் பார்வை குருதசை படப்பட ஐந்து விகாரங்களை என்னிடத்தில் தானமாக கொடுத்து விடுங்கள், துக்கம் தூர விலகி போகும் என்று இறைவன் ராஜயோகத்தில் கூறுகிறார். மேலும் இந்த ஒரு பிறவி என்னிடம் நீங்கள் சரணடைவதால் நான் உங்களுக்கு இருபத்தோரு பிறவிக்கு சொர்க்கத்தின் அதிபதியாக பலனை உங்களுக்கு வழங்க கட்டுப்பட்டு விடுகிறேன் என சிவ தந்தை கூறுகின்றார். எல்லாருடைய துக்கத்திற்கும் ஆழமான காரணம் காம விகாரமும் ஐந்து விகாரங்களும் தான் என்று இன்று இந்த முழு உலகமுமே காம அக்னியில் எரிந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இதனைத்தான் ஸ்ரீமத் பகவத்கீதையில் கூட காமம் மகாசத்ரு என்று கூறுகிறது. கிறித்துவ மதத்தில் புனித நூலில் பைபிளில் கூட ஆதாம் ஏவாளுக்கு பரம்பிதா முதலிட்ட கட்டளை விஷக்கனி உண்ணாதே, அந்த விஷக்கனி என்று குறிப்பிடப்படுவதே காமம்தான். ஆத்மாவுக்கு விஷம் போன்றது காம விகாரம். சுகத்தையும் மகிழ்ச்சியையும் தூய்மையையும் அழித்து விடுகிறது. துவாபர யுகத்தில் பாரதத்தின் தூய்மையை ரிஷி முனிவர்கள், அடியார்கள், நாயன்மார்கள் போன்றவர்கள்தான் மேற்கொண்டிருந்த தூய்மையின் சக்தியால் கொஞ்சம் கொஞ்சம் தாங்கி வந்தனர். கலியுகத்தில் காம விகாரம் என்ற நெருப்பு உலகம் முழுவதும் எரிந்து கொண்டிருக்கிறது. இப்போது கூட விவேகானந்தர், வள்ளலார் போன்ற மகான்கள் கூட திவ்ய அவதாரம் செய்து சுய நன்மைக்காகவும் உலக நன்மைக்காகவும் தூய்மையை கட்டி காத்தனர். எனவே கலியுக இறுதி கட்டமாகிய இத்தருணத்தில் கர்மமும் தர்மமும் சீரழிந்து விட்டதால் மீண்டும் சத்யுகம் மலரவும் எல்லாருடைய துக்கமும் முடிவுக்கு வரவும் மீண்டும் பழைய பாரதம் புதிய பாரதமாக மாற்றவும் தர்மம் நிறைந்த ஆட்சியை கொண்டு வரவும் இறைவன் பூமியில் அவதரித்து ராஜயோகத்தின் மூலம் வழி கற்பித்து தூய்மையாக மாற்ற வழி காட்டுகின்றார். பூஜைக்குரிய மலராக மாற இந்த ஞான பூக்கள் நமக்கு வேண்டுமல்லவா? இதனால் நாம் சூடிக் கொடுத்த சுடற்கொடியாய் மாறலாமே. வாருங்கள், மீண்டும் மலரும் இந்த ஞான திரையில் ஞான பூக்களாக பறிக்க வாருங்கள்.